ஹலோ கைஸ், நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எறா பற்றி தாங்க பார்க்க போகிறோம். எறால வந்து என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குது, அதை சாப்பிட்றதுனால நம்மளுக்கு என்ன நன்மைகள் ஏற்படுகிறது, அதை சாப்பிட்றதுனால வந்து நம்மளுக்கு என்ன தீமை வருது, அதெல்லாம் பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எறானா வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு கடல் உணவுன்னு சொல்லலாம்.
எறால வந்து பார்த்தீங்கன்னா, கொழுப்பு சத்து இருக்கா இல்லையான்னு நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்கு. இந்த பத்தி வந்து நான் லாஸ்ட்ல சொல்லியிருப்பேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும்.
எறா வந்து இது வந்து ஒரு பிரபலமான ஒட்டு மீன் ஆகுங்க. இதில் வந்து முள் இல்லாமல் இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து பயப்படாமல் நம்ம கொடுக்கலாம். வாரம் ஒரு முறையாவது எறா வந்து சாப்பிடுங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பலன் இருக்குது நம்மளுக்கு. ஆமாங்க, எறால வந்து கலோரிகள் வந்து குறைவாக இருக்குங்க. புரதம் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருப்பதனால ஆரோக்கியத்தன்மை கொண்டதாக இருக்குங்க. கர்ப்பகால விளைவுகளை மேம்படுத்துதல் மற்றும் இதய நோய் அபாயத்தை குறைத்தல் போன்ற ஆரோக்கிய நன்மைகள் எறால வந்து அதிகமாக இருக்குங்க. ஆமாங்க. ஆனால் வந்து எறாவை சாப்பிடுவதால் வந்து பார்த்திங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்குங்க. ஆமாங்க, கடல் உணவுகளையே சுவையானது வந்து இறாலுன்னு நம்ம சொல்லலாங்க. இதில் வந்து நல்ல கொழுப்புகள், ஒமேகா த்ரீ அமில புரதங்கள், செலினியம் போன்ற நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருக்குங்க. இறாவை உணவுல சேர்க்கும் பொழுது தைராய்டு பிரச்சனைகள் தவிர்க்கப்படுகின்றன. நண்பர்களே, எறாவை வந்து சரியா சுத்தம் செய்யாம சாப்பிடாதீங்க. ஏன்னா அப்படி சாப்பிடும்போது தான் வந்து நம்மளுக்கு வந்து நிறைய பிரச்சனை வருது. அதனால வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வாமை, அப்புறம் வந்து சுவாச பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வயிற்றுப்போக்கு இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால வந்து சுத்தம் செஞ்சுட்டு சாப்பிடுங்க. நல்லா சுத்தம் செஞ்சுட்டு சாப்பிடுங்க. நண்பர்களே, எறால வந்து பார்த்திங்கன்னா அது முதுகுல வந்து கருப்பா ஒரு நரம்பு மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அதை நம்ம வந்து எடுக்காம சாப்பிட்டீங்கன்னா வந்து தொண்டை அடைப்பு, சுவாசிப்பதில் சிரமம், மூச்சு திணறல் போன்ற பிரச்சனைகள்லாம் நம்மளுக்கு வருங்க. உடல்நல குறைபாடு உள்ளவர்கள், அப்புறம் வந்து கொலஸ்ட்ரால் வந்து இருக்குன்னா வந்து அவங்களாம் வந்து மருத்துவரை போய் சந்திச்சுட்டு அதுக்கப்புறம் சாப்பிடுங்க. சமைக்கும் போது அதன் கருப்பு நரம்பு பகுதியை வந்து நன்கு சுத்தம் செஞ்சுட்டு சாப்பிடுங்க. அப்பதான் வந்து நல்லது. சில இறால வந்து வந்து பார்த்திங்கன்னா சோடியம் வந்து அதிகமாக இருக்கலாம். இதில் இது வந்து ரத்த அழுத்தத்தை அதிகரிக்கும். இறால வந்து பாதரசம் வந்து இருக்குங்க. அதனால நன்கு சமைச்சு சாப்பிடுவது ரொம்ப நல்லது. ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலங்கள் மூளையின் செயல்பாட்டை மேம்படுத்தவும் அல்சர் போன்ற நோய்களை தடுக்க வந்து இது உதவுகிறது. பொதுவாகவே எறாவோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறுபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுங்க. ஆமாங்க, சின்ன சின்ன எறாவாக இருந்தால் இரநூறுபா முந்நூறுபா அப்படி போகும். கொஞ்சம் பெரிய சைஸ்னால் முந்நூறு நானூறு அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணுவாங்க. அதுவே கொஞ்சம் டைகர் எறா அந்த மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறு ஆயிரம் அந்த மாதிரி போவாங்க. அதுவே லாப்ஸ்டாரு அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா ரெண்டாயிரம் மூணாயிரம் அப்படி சேல்ஸ் பண்ணுவாங்க. நண்பர்களே, எறால வந்து கொழுப்பு சத்து இருக்கா இல்லையா அப்படின்னு வந்து நான் லாஸ்ட்ல சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன். அதை பற்றி தாங்க இப்போ சொல்ல போகிறேன். எறால வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து கொழுப்பு சத்து அதிகமாக தாங்க இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து சாப்பிட மாட்டாங்க. ஏன்னா வந்து நூறு கிராம் நம்ம எறா வாங்கினீங்கன்னா அதில் வந்து நூற்றி ஐம்பத்தி ரெண்டு மில்லி கிராம் வந்து கொலஸ்ட்ரால் இருக்குங்க. இந்த மாதிரி தகவல்கள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.